நெருக்கடி அமைத்துள்ளது வயதுக்கும் மேற்பட்டோயில் உடல்நல பாதிப்புகளுக்கு மரணங்கள் அதிகரிப்பதாக உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது பிரபல டாக்டர்

ஸ்பீட் பண்ணனும் அப்படினா உங்களுக்கு மினிமம் 12 ஏஜ் இருக்கணும் சோ இதுல பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்களுக்கு உங்களுக்கு டி-ஷர்ட் மெடல சertificate refreshment எல்லாமே கொடுக்குறாங்க இந்த துளிர் மராத்தனுடைய ஓவரால் கேஷ் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி தௌசண்ட் வரைக்கும் பிக்ஸ் பண்ணிருக்காங்க ஸோ இந்த மராத்தானில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு இது வரைக்கும் தௌசண்ட் மெம்பர்ஸ் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறாங்க நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணணும்னு பிளான் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் துளிர் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ரிஜிஸ்டர் பண்ணலாம் இல்லைனா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய காண்டாக்ட் நம்பரை நோட் பண்ணியும் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம் ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் சீக்கிரமாகவே க்ளோஸ் ஆகும் போது ஸோ உடனே நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி ஹாட்கான அவேர்னஸ் கிரியேட் பண்ணி ஜாலியாக இந்த மராத்தன் போட்டியில் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள்